ஒரு சோதனை வருகிறது வேகமாக செல்கிறீர்கள் ஒரு வாகன விபத்து ஏற்பட்டு விடுகிறது அல்லது ஒரு வியாபாரத்தில் முன்னேறி கொண்டு செல்கிறீர்கள் நஷ்டம் ஏற்படுகிறது குடும்ப உறவுகள் காரணமாகிறது நினைக்காதீர்கள் இதற்கெல்லாம் வேறு காரணமாக இருக்குவோ இதுவெல்லாம் வேறு யாராவது கண்ணின் காரணமாக ஏற்பட்டு இருக்குவோ என்று நினைக்காதீர்கள் நீங்கள் நினைக்கக்கூடிய முதல் நினைப்பு என்ன பாவம் செய்தேன் நான் பாவம் இருக்கிறது நான் சோதிக்கப்படுகிறேனே சோதிக்கப்படுகிறேன் அதை நினைவு கூர்ந்து மன்னிப்பை தேடுங்கள் நடந்த ஒரு செய்தி இந்த நாட்டிலே ஒரு வாகனத்திலே நான் சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு பெண் என்னுடைய வாகனத்திலே மோதிவிட்டால் மோதிய பிறகு என்னுடைய வாகனம் அதிகமாக பாதிக்கப்படுகிறது அந்த பெண் இறங்கி வருகிறார்கள் மன்னிப்பு கேட்கிறாள் அப்போது என் கணவன் வரட்டும் இருவரும் சேர்ந்து நாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம் சொல்லி அந்த பெண் வெயிட் அவங்களுடைய கணவன் வர்றார் கருள் செய்யட்டும் வந்து பார்த்தார் யாரின் மீது தவறு என்று உணர்ந்து கொண்டால் தன் மனைவியின் பக்கம் தான் தவறு என்று ஒரே வார்த்தை தான் சொன்னார் நீ ஏதோ பாவம் செய்திருக்கிறாய் செல் இரண்டு ரக்கா தொழு அல்லாவிடத்திலே மன்னிப்பு தேடு அதற்கு பிறகு நாம் காவல் நிலையத்திற்கு செல்லுவோம் அந்த பெண் சொன்னால் பரவாயில்லை நாம் சென்று விட்டு வந்து தொழுது மன்னிப்பு தேடுவோம் இல்லை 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 இதற்கு காரணம் நாம் செய்கின்ற பாவமாகத்தான் இருக்கும் செல் தொழுது விட்டு வா அதற்கு பிறகு போவோம் இப்படிப்பட்ட மனிதர்கள் இந்த பூமியிலும் வாழ்கிறார்கள் ஆங்கண்ணியத்துக்குரியவர்களே இந்த நிகழ்வும் இது போன்ற நிகழ்வுகளும் என்னுடைய வாழ்வில் ஏற்ப முதலாவது நினையுங்கள் என்ன பாவம் என்னிடத்தில் இருக்கிறது சரியாக தொழுகிறேனா சரியாக ஜக்காத்தை கொடுத்தேனா ஹஜ் கடமையாக ஹஜ்ஜு செய்தேனா புறம் பேசுகிறேனா பொய் பேசுகிறேனா பெற்றோர்களுக்கு மாறு செய்தேனா மனைவிக்கு நோவினை செய்தேனா பிள்ளைகளுக்கு நோவினை செய்தேனா என் ரப்பை நினைவு கூற மறந்தேனா என் ரப்புடைய தொடர்பில் துண்டித்து இருக்கிறேனா இந்த பாவத்தை விட்டு நீங்கினால்தான் என் சோதனை ஆகலும் என்று நினைத்தால் அல்லாஹு ரபுல் ஆலமின் அந்த பாவ மன்னிப்பில் என்னுடைய வாழ்வின் கவலைகளை பிரச்சனைகளை நீக்குவான்